கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் அன்பும் தயவும் அவருடைய சமாதானமும் எல்லையில்லாமல் நம் குடும்பத்தில் ஆளுகை செய்வதாக. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு யானையினுடைய பலம் அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யானையை பற்றி என்னன்னா, யானை ரொம்ப பெரிய ஒரு உருவம். அதற்கு பலம் அதிகம், ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகம். எப்படியாப்பட்ட காரை கூட அது என்ன செய்யும், தூக்கி போட்டுரும், தூக்கி வீசி எரிஞ்சிரும். பெரிய மரத்தை கூட வேரோடு பிடுங்கி போட்டுரும். அவ்வளவு சக்தி அதுக்கு இருக்கு. ஆனால் இந்த யானை எப்போ தன் சக்தியை இழக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த யானை என்ன பண்ணுவாங்க, இந்த கோயில் யானை இந்த மாதிரியெல்லாம் ஒரு இடத்துல கட்டி போடுவாங்க. அப்படி கட்டி போடும்போது அந்த யானை என்ன ஆகுமா, தன் பலத்தை இழந்துருது. எப்படின்னா, சரி அந்த 2 ஸ்டெப்பு தான் முன்னால் போக முடியும், வர முடியும், அடுத்து போக முடியாதா, அது அப்படியே அதில் என்ன பண்ணிடுது, அமங்கிருது. திருப்பி முன்னால் போக மாட்டேங்குது. போனால் போக முடியலைன்றதுனால அப்படி இருந்துருது. அடுத்து அந்த கட்டை அவுத்து விட்டால் கூட அதனால போக தெரியாது. அந்த கட்டையே கழட்டி போட்டிருந்தா கூட சங்கிலி காலில் இருந்தா, அதனோட காலில் சங்கிலி கட்டி இருக்கு, ஆனால் அதனோட இன்னொரு முனை இன்னொன்றில் கட்டலை. ஆனாலும் அந்த உணர்வில் அது என்ன பண்ணுதுன்னா முன்னால் போக மாட்டேங்குது, அதே இடத்துல நிற்கிது. இப்படித்தான் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் யானைக்கு பலன் தும்பிக்கை இல்லைன்றது போல நமக்கு நம்முடைய பலன் எதில் இருக்குன்னா, நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தில் இல்லை, இயேசுவின் நாமத்தின் மேல் வைத்த நம்பிக்கையில் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தின் மேல் நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையில் உள்ளது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், நம்பிக்கை வந்து அந்த நம்பிக்கை இழக்கும் போது தான் நமக்கு வேதனை, கஷ்டம். அந்த தும்பிக்கைக்குரிய பலன் நம் நம்பிக்கையினால நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரம் இல்லை, இந்த யானையை போல நம்ம எப்போ நமக்கு பலன் தெரியாமல் போகுது, நம்மளோட ஸ்ட்ரென்த்தையே நம்ம எப்போ அறியாமல் இருக்கோம்னு தெரியுமா? பிசாசு நம்மை கட்டி வைத்திருக்கும் போது நம்மளுடைய பலன், நாம் யாரு, நம்ம எப்படிப்பட்டவர்கள், தேவனுடைய சித்தம் நம்மை குறித்து என்னன்றதை பற்றி நாம் உணர்வில்லாதவர்களாய் தெரியாதவர்களாய் இருக்கிறோம். நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தே நமக்கு தெரியல. பிசாசுகளை விரட்டக்கூடிய வல்லமை நமக்கு இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம், பிசாசின் கட்டுல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், அது பிடியில நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. நமக்கு தெரியல. பிசாசினுடைய பிடியில இருக்கும்போது தேவனுடைய சித்தம் என்ன, தேவன் நமக்கு என்னென்ன நன்மைகள் வைத்திருக்கிறார், நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்றதே நமக்கு தெரியல. ஏன்னா அவன் என்ன பண்ணுவான், சோர்வு, வருத்தம், கவலை, கண்ணீர், துக்கம், பெருமூச்சு, வருத்தம், இவைகளை கொண்டு வந்து எல்லாம் நம்மளை இவைகளுடைய கயிறுகளினால் நம்மளை கட்டி போட்டுறான். தேவனுக்கென்று ஓட முடியாதபடி நாம் என்ன செய்யறோம், படுத்திருக்கோம்.
இந்த கட்டுக்கள் அவிழ்க்கப்படும் போது, பிசாசினுடைய கிரியைகள் நம் சரீரத்தை விட்டு வெளியேறும் போது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் தேவனுக்காய் எழும்பி பிரகாசிக்க நாம் போதுமானவர்களாய் இருக்கிறோம். நம்மளுடைய பலம் என்னென்று அப்ப நமக்கு தெரியும் பிரியமானவர்களே. அதனால தைரியமா இருங்க. நாம் யார்? நாம் யார்? ஆண்டவர் சொன்னது போல அற்புதங்களை செய்ய வல்லவர்கள், அதிசயங்களை செய்ய வல்லவர்கள், பிசாசுகளை விரட்டுவதற்குரிய வல்லமை படைத்தவர்கள் நாம் தான். அடுத்தவங்க இல்லை, நம்ம அடுத்தவங்கிட்ட ஓட வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, என்னிலும் மேலான காரியங்களை என்னை போல நீங்களும் செய்வீங்க, என்னிலும் மேலானவைகிட்ட செய்யுங்கன்றாரு. நம்பிக்கை, நம்பிக்கை வேணும் பிரியமானவர்களே. கிறிஸ்துவின் இயேசுவின் நாமத்தில் நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறது போல வேதத்தின் சத்திய வார்த்தைகளில் நாம் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக நம் பலத்தை நாம் உணர்ந்து கொள்வோம். இன்றைக்கே நம் பலத்தை உணர்ந்து கொள்வோமா? God bless you.